Sing in the rain.
ஆரம்பிச்சிட்டாண்டா.
I am swing in the rain.
என்ன இது, அடிக்கிற வெயில சொட்டர் போட்டு உக்காண்ட்ருக்கா, ஏதோ சம்பவம் இருக்குது. எங்கம்மா ரெடியாக உட்காண்ட்ருக்கீங்க ரெண்டு பேரும்? எங்கே போக போகிறீங்க?
உனக்கு தெரியாதா நாங்க எதுக்கு ரெடியா உட்காந்துட்டு இருக்கோம்னு? நீ தானே வெளியில கூட்டிட்டு போறேன்னு சொன்ன டின்னருக்கு. மணி என்ன?
ஓ ஆமாம், கரெக்டு சொன்னேன். வேலைம்மா ஆஃபீஸில், அதான் சீக்கிரம் வர முடியல. சாரிம்மா.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ.
பசிக்குது, சாப்பிடுவோம். ஏதாச்சும் செஞ்சிருப்பா. ஒன்றுமே காணோம். அட எல்லாமே காலியாக இருக்குது. இதில் போய் கேட்டால் பத்திரகாளி ஆட்டம் ஆடுவா. இவ வேற கோச்சிட்டு உக்காண்ட்ருக்கா. பேசாமல் தண்ணி குடிச்சிட்டு இன்னைக்கு நைட்டு கடத்துவோம். என்னம்மா ரொம்ப அமைதியாக இருக்க, என்னாச்சு?
ஒன்றும் இல்லைங்க.
ஏம்மா எதுவுமே காணுமே, எதுவுமே சமைக்க காணோம்.
ஓ, அப்போ உனக்கு தெரியாது நான் ஏன் சமைக்கலன்னு?
அப்படி இல்லைம்மா.
எப்படி இல்லம்மா?
இல்லைம்மா, நான் ஆஃபீஸ்லேருந்து வரதுக்கு லேட் ஆயிடுச்சு, ஏதாச்சும் செஞ்சு சாப்பிட்ருப்பேன்னு நினச்சேன் நான்.
அது எப்படி செஞ்சு சாப்பிட்டுருப்ப? நீ சொன்னியா எனக்கு?
அப்போ நீ சாப்பிடலையா?
ஓ, உனக்கு தெரியாது நான் சாப்பிடலன்றது.
இல்லைம்மா, நானும் சாப்பிடல.
அப்ப நீ சாப்பிடலன்னா நானும் பட்னியா இருக்கணும்.
சரி சாப்பிட்றியா சொல்லுமா.
இல்ல வேணாம், ஒன்றும் வேணாம்.
சரி சொல்லு, நான் ஆர்டர் பண்ணுறேன்.
இல்ல வேணாம்.
பரவாயில்ல சொல்லுமா.
இல்ல பரவாயில்ல.
ஆர்டர் பண்ணுறோமா?
இல்ல, நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
சரி, அதுக்கெல்லாம் கோச்சிக்காத. பிரியாணி சாப்பிட்றியா?
வேணாம். ஓ, அப்ப இப்பதான் உனக்கு பிரியாணி சாப்பிடுறியான்னு கேக்குற.
அப்படி இல்லைம்மா, சொன்னா ஆர்டர்ல ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணுவேன்.
இன்னும் நீ ஆர்டர் பண்ணல அப்போ?
ஆர்டர் போட்டேம்மா.
வேணாம் வேணாம், இருக்கட்டும், பரவாயில்ல. வேணாம் வேணாம்.
ஆர்டர் போட்டேன் சாய, ஆர்டர் போட்டேன்.
இல்ல பரவாயில்ல. அப்படி நான் கேட்டுதான் ஆர்டர் பண்ணணும்னு எனக்கு வேணாம்.
இதோ வந்துச்சு பிரியாணி.
அது எப்படி இவ்வளவு சீக்கிரம் வரும்? எப்போ ஆர்டர் பண்ண?
வரும்போதே ஆர்டர் போட்டேம்மா.
அப்போ உனக்கு தெரியுமா வீட்டுல பிரச்சனை நடக்கும்னு?
அப்படி இல்லைம்மா, ஏதோ காம்ப்ரமைஸ் பண்ணலான்னு சொல்லி முன்னாடியே ஆர்டர் போட்டேன்.
அப்ப நீ சாப்பிட்ட?
சர்ப்ரைஸ் பண்ணலான்னு நினச்சேம்மா.
அப்ப நீ சாப்பிட்ட?
சாப்பிடலாமா, சர்ப்ரைஸ் பண்ணலான்னு நினச்சேன்.
பொய் சொல்லாத. ஏதோ ஸ்மெல் வருது. பிரியாணி சாப்பிட்டியா நீ? கை காட்டு. பிரியாணி ஸ்மெல் வருது. பிரியாணி சாப்பிட்டியா?
அது இல்லைம்மா, டீம் கூட அப்படியே போனாங்க ஏதோப்பா.
அப்ப நீ சாப்பிட்டுதாயா வந்திருக்கிற? சாப்பிட்டுதான் வந்திருக்கிற. எனக்கு பிரியாணியே வேணாம்.
ஐயோ
வா அத்விகா, நம்ம வீட்டுக்கு போலாம், தாத்தா வீட்டுக்கு போலாம்.
அப்படி
நீ விடு எங்களை, நாங்க போறோம் வீட்டுக்கு.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
சோபா முடியலடா, முடியல.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சாப்பிட்றியான்னு கேட்டாலும் குத்தம்.
இன்னும் நீ அப்ப என்ன சமாதானப்படுத்த வரலையா?
ஓ இல்லம்மா, இதோ வர நான் இல்லம்மா, ஏஞ்சி வரலான்னு நினச்சேன், அதுக்குள்ள.
இன்னும் நீ இங்கதான் உட்காந்துட்டு இருக்கிற. இல்ல, நீ என்ன கூப்பிட்டுவேன்னு நினைச்சேன். சரி, நான் கிளம்புறேன். நான் இருக்க மாட்டேன், உன் கூட குடும்பமே நடத்த மாட்டேன்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.